ஹே my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு பணியார கல் வந்து வாங்கியிருக்கோம். இந்த vlog-ஓட, இன்னைய vlog-ஓட அந்த பணியாரக்கல் unboxing வீடியோவையும் வந்து அட்டாச் பண்ணி போட்டுடலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வந்து இருக்குது. ஸோ என்ன பணியாரக்கல் வாங்கினோம் அண்ட் எப்படி இருக்குது, எத்தனை குழி அப்படின்றத வீடியோக்குள்ளே போயிட்டு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ வந்து பாருங்கள். அண்ட் இந்த டேவும் எங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் சாம்பார் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்டைக்காய் சாம்பார் தேவையான ப்ரிப்ரேஷன்ஸ்லாம் வந்து செஞ்சு வெண்டைக்காய் சாம்பார் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இதில் வந்து இன்றைக்கி அம்மா வந்து என்ன சொன்னாங்கன்னா, பெரிய பாப்பாக்காக எலுமிச்சை சாதமும் உருளைக்கிழங்கு பொரியலும் தந்துடுறேன்னு சொன்னாங்க. ஸோ நான் வந்து எப்படியா இருந்தாலும் உருளைக்கிழங்கு பொரியல் வந்து ரைஸ்க்கு மட்டும்தான் வரும், சரி நம்மளும் வந்து உருளைக்கிழங்கு பொரியல் வந்து செஞ்சு வச்சுக்கலாம் வெண்டைக்காய் சாம்பாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெண்டைக்காய் சாம்பார் வந்து ஃபினிஷிங் ஸ்டேஜ் வந்துருச்சு. ஸோ அது முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து சைட் பை சைடு வந்து உருளைக்கிழங்கையும் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா பாப்பா பெரிய பெரிய பீஸாக பிஸ்கெட் மாதிரி போடலான்னு நினச்சேன். பட் பாப்பா வந்து அந்த மாதிரி வேண்டாமா, இந்த மாதிரியே செஞ்சுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஃபினிஷிங் ஸ்டேஜ் வந்துருச்சு. அண்ட் ரைஸ்க்கு வந்து விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். என்ன குக் பண்ணியிருக்கேன் அப்படின்னா ரசம் கொஞ்சம் நேற்று வச்ச ரசம் கொஞ்சம் இருந்தது, சாம்பார், உருளைக்கிழங்கு வறுவல், அது மட்டும்தான் வந்து இன்றைக்கி இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும். பாப்பாவுக்கு வெந்தய தண்ணி நேற்று நைட்டு ஊற வச்சு ஸோ இன்றைக்கி காலையில் எடுத்துக்கிட்டாங்க. பாப்பாவுக்கு லெமன் ரைஸ்லேருந்து எல்லாமே வந்து பேக் பண்ணியாச்சு. ஸ்வீட் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு மைசூர் பாக் மட்டும் இருந்துச்சு ஸ்வீட்டு ஸ்நாக்ஸுக்குன்னு சொல்லி அதையும் பேக் பண்ணி.
ஸோ நானும் குட்டி பாப்பாவும் பொட்டு எடுக்கக்கூடாது, வைங்க வைங்க பொட்டு வைங்க. ஸோ நானும் குட்டி பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயாச்சு. ஆனால் அழகாக பொட்டு வச்சிருந்து சூப்பராக ரெடி பண்ணியிருந்தேன். பட் இவங்களுக்கு நெத்தியில் பொட்டு இருந்தாவே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பிடிக்கவே பிடிக்காது. எடுத்துகிட்டு வந்துருச்சா? ஒரு நிமிஷம் இருங்க, உங்களுக்கு பொட்டு வைக்கலாம். இப்போ மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு பொட்டு வச்சாச்சு. பாப்பாவுக்கும் நாங்கள் வைக்கிற மாதிரி ஸ்டோன்ஸில் தான் வேணுமா, அதனால தான் வந்து பாப்பாவுக்கு இந்த மாதிரி வச்சு விட்டது. இவங்க வந்து எத்தனை மணிக்கு தூங்கி எழுந்தாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 9:20க்கு தான் பாப்பா எழுந்தாங்களே, குட்டி பாப்பா. ஸோ அவங்கள வந்து எழுந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டாங்களா, நச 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 நச, என்னடா அது எழுந்த உடனே அழ ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்குள்ளேயே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து தண்ணி குடிக்கல, சாப்பிடல, பால் குடிக்கல, ஒன்றுமே பண்ணல. 9:20க்கு எழ ஆரம்பித்து ஒரு 10 மணி வாக்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து லைட்டாக வந்து பாட்டிலில் பால் வந்து ரீஃபில் பண்ணி கொடுத்தேன். அப்போ தான் குடித்தாங்க. கொஞ்ச நேரம் கழித்து சாப்பாடு வந்து ஊட்டி விட்டாச்சு. இப்போ அதுக்கப்புறம் பாப்பா குளியலை போட்டு டக் டக்குன்னு அவங்களுக்கு வந்து ரைம்ஸ் போட்டு கொடுத்துட்டு நானும் ரெடி ஆகிட்டேன். ஸோ டைம் வந்து இப்போ அரௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 10:50 அந்த மாதிரி ஆகுது. போகலாமா கடைக்கு போகலாமா? குஷி கடைக்கு போகலாமா? பாய் சொல்லுங்கள் எல்லாருக்கும். பாய். பார்க்கறதுக்கு மட்டும்தான் பொம்மை மாதிரி இருக்காங்க, பட் இவங்க பண்ணுற அட்டகாசம்லாம் பார்த்தீங்கன்னா தாங்க முடியாது. அப்படிதானே குஷி?
ஸோ காலையில் வந்து கடைக்கு போகும்போது வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷினில் வந்து துணி வந்து போட்டிருந்தேன். சரி ஓகே, ஒரு வழியாக வந்து துணியெல்லாம் வந்து துவைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மதியானம் லஞ்சுக்கு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா வந்து காய வச்சிட்ருந்தேன். காய வச்சிட்டோம் அப்படின்னா ஈவினிங் நம்ம வந்து கடையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது அதெல்லாம் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வெயில் வந்து இன்றைக்கி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, அந்தளவுக்கு ஹெவியாக இருந்தது வெயில். கொஞ்சம் அதாவது செப்பல் இல்லாமல் நிற்க கூட முடியல, அந்த அளவுக்கு இருந்துச்சு. காற்றுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து அடிச்சிட்டு இருந்துச்சு. செருப்பு வேறு போடலையா, டக்கு டக்குன்னு வந்து சீக்கிரமாக வந்து காய வச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தாக்கு பிடிச்சி நின்னேன். பட் வந்து ஃபைனலாக என்னால் முடியல. அதுக்கப்புறம் போய் செப்பல் போட்டு வந்து தான் வந்து காய வச்சேன். ஸோ ஈவினிங் வந்து பாப்பா ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் அவங்க ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து என்கிட்ட கிச்சனில் வந்து நான் அப்படியே வேலையில் இருந்தேன்னா பாப்பா வந்து உட்காந்து கதை பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க கதை பேசுகிறது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா குட்டி பாப்பாவும் கிச்சனுக்குள்ளேயே வந்துட்டு அந்த வாசப்படியிலே வந்து அக்காவும் தங்கச்சும் ரெண்டு பேரும் வந்து உட்காந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பாப்பா கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், சரி ஃபஸ்ட்டு வந்து ஹோம்ஒர்க் வந்து எழுதுகிற வழியை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருந்தாங்க. அதாவது ஹோம்ஒர்க் எழுத அனுப்பிட்டேன் நான். குட்டி பாப்பாவும் வந்து சரி இந்த பக்கம் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்குமே அப்படின்ற மாதிரி வந்து பாப்பாவையும் ஒரு பக்கம் கண்ட்ரோல் பண்ணி வைக்கணும் இல்லையா, ஏன்னா அவங்க அக்காவை மேக்ஸிமம் டிஸ்டர்ப் பண்ணுறது இவ்வளோ தான் இருக்கும். சரி பாப்பாவுக்கு அப்படியே வந்து தண்ணி குடிச்சிட்டோம் அப்படின்னா மேக்ஸிமம் 1 லிட்டர் தண்ணி நைட்டுக்குள்ளே முடிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தேன் பாப்பாவுக்கு. டீ வந்து ஆக்சுவலி பாப்பாக்காக இல்லை, எனக்காக மட்டும்தான். ஏன்னா தலைவலி ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது அப்படின்றதுனால நானும் தைலம் போட்டு பார்த்தேன். பட் ஒன்றும் அந்தளவுக்கு செட் ஆகுற மாதிரி இல்லை. சரி காஃபி அதாவது டீ வந்து சுட சுட இஞ்சி எல்லாம் தட்டி போட்டு சூப்பராக வந்து செஞ்சு அப்படியே வந்து டீ வந்து குடிக்க ஆரம்பிச்சாச்சு. ஸோ டீ வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து குடித்ததுக்கப்புறம் தான் வந்து கொஞ்சம் தலை பாரம்லாம் நல்லா வந்து கிளியர் ஆச்சு, கொஞ்சம் நல்லாவும் இருந்தது. குஷி குஷி எழுதலை, குஷி குஷி ஓய். ஸோ ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா கடையிலேருந்து வந்ததுக்கப்புறம் ஸோ துணியெல்லாம் நல்லா காஞ்சிருச்சு. அதை எடுத்து அப்படியே வந்து ஒரு அன்னக்கூடையில் போட்டு வச்சுட்டேன் அப்படின்னா இன்றைக்கி டைம் இருந்தால் இன்றைக்கி மடிப்பேன். அப்படி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாசிபிலிட்டிஸ் எதுவும் இல்லை அப்படின்னு இல்லாத பட்சத்தில் நாளைக்கு வந்து காலையில் எழுந்துருச்சு சப்போஸ் குக் பண்ண முடியலன்னா குயிக்காக வந்து மடிச்சிடலாம், மடித்து ஷெல்ஃபில் வந்து ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு வீட்டு வேலையை கம்ப்ளீட் பண்ணிடலான்னு.
இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா பணியார கல் வந்து ஒன்று வாங்கணும். ஸோ நைட்டுக்கு வந்து பணியாரம் ஊற்றலாம் அப்படின்னு. ஏன்னா நேத்தியே வந்து பிளான் வந்து பணியாரம் பண்ணுற மாதிரி தான் ஒரு ஐடியா இருந்தது. பட் வந்து பணியார கல் நேற்று சரி வர வந்து இல்லை. ஆக்சுவலி அது ரொம்ப பழைய கல்லுன்றதுனால சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நைட்டுக்கு எமர்ஜென்சிக்கு தோசை மட்டும் ஊற்றியாச்சு. பணியார கல் இன்றைக்கி தான் வந்து புதுசாக வந்து வாங்கினது. சரி ஓகே நல்லபடியாக பழக்கி பணியாரத்தை வந்து ஊற்றலாம் அப்படின்னு பார்த்தா பவர் வந்து கட் ஆகிடுச்சு. மறுபடியும் பவர் வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அட்லீஸ்ட் வந்து அந்த unboxing பண்ணி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டலாம் அப்படின்ட்டு தான் ஒரு ஐடியா. கரண்ட்டு போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரீசார்ஜபிள் லைட்டு வச்சு தான் வந்து இப்போ வந்து வீடியோ வந்து ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இதுவும் வந்து எவ்வளோ நேரம் வந்து சார்ஜ் நிற்கும் அப்படின்றது வந்து ஷுவராக வந்து என்னால் சொல்ல முடியல. வெளியே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக மழை பெய்கிற மாதிரி ஏதோ ஒரு சம்பவம் இருக்குன்னு சொல்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காற்றுலாம் செம்ம பயங்கரமாக அடிச்சிட்ருக்கு. இருங்க அப்படியே ஒரு நிமிஷம் வெளில போய் எப்படி இருக்குது கிளைமேட்டிக் கண்டிஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆனால் டைம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் ஒரு 7 o'clock இருக்குது. 7 o'clock கரெக்டாக எக்ஸாக்டாக டைம் சொன்னால். அப்படியே பாருங்கள், இப்போ தான் வந்து சூப்பராக வந்து பாருங்கள் கிளைமேட்டிக் கண்டிஷன் அரௌண்ட் 7 ஆச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆனால் பயங்கரமாக காற்று வந்து அடிச்சிட்ருக்கு. அந்த பக்கம் உங்களுக்கு மரம் வந்து அசையிறது வந்து நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். கேமராவும் வந்து நல்லா வந்து ஷேக் ஆகுது ஆக்சுவலி. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வந்து பாருங்க மின்னல்லாம் வர மாதிரி இருக்குது. அதாவது மின்னல் மின்னுது. வானம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கருக்கலாயிடுச்சு. மழை வர்றதுக்கு ரெடி ஆகிட்ட மாதிரி. பாருங்க காற்று வந்து எந்த அளவுக்கு அசையுது. அந்த சவுண்டெல்லாம் மேபி உங்களுக்கு நல்லாவே கேட்கும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் ஆக்சுவலி இந்த ஷூட் வந்து எடுத்துகிட்ருக்கேன். இது வந்து ஆக்சுவலி வந்து unboxing வீடியோவும் வந்து இந்த vlog-ஓட அட்டாச் பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக தான் வந்து ஓப்பன் பண்ணிகிட்ருக்கேன். வெளியே வந்து பார்த்திங்கன்னா காற்று பயங்கரமாக இருக்குது, செம்மையாக இருக்குது. ஸோ எவ்வளோ நேரம் சார்ஜ் வேறு நிற்கணும்னு தெரியல. அதுக்கப்புறம் vlog வந்து கண்டினியூ பண்ண முடியுமா அப்படின்றதும் தெரியல. சரி அதுக்குள்ளே வந்து unboxing வீடியோவாவது அட்லீஸ்ட் நம்ம ஷூட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்றது அதனால எடுத்து வச்சுட்ருக்கேன் vlog. So நல்லா வந்து பார்த்திங்கன்னா வந்து வெயிட்டாக இருக்குது, செம்மையாக இருக்குது. கவருக்குள்ளே பாருங்கள் சூப்பராக வந்திருக்கு. ஸோ ஒரு குட்டி நார் ஒன்று வந்திருக்கு, இதுதான் தேய்க்கிறதுக்கு போல இருக்குது. அடுத்தது ஒரு பணியாரம் வந்து குத்தி எடுப்போம் இல்லையா, ஒரு ஸ்டிக் மாதிரி, அந்த ஸ்டிக் ஒன்று வந்திருக்கு. அதுக்கப்புறம் நமக்கு அந்த வாரண்டி கார்டு மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த வாரண்டி கார்டு ஒன்று வந்திருக்கு.
இதுதான் வந்து பணியார கல். ஆக்சுவலி வந்து 7 கல், அதாவது இது வந்து ஸ்டிக்கர் வந்து நான் எடுத்துட்டேன். 7 கல், அதாவது 7 பணியாரம் வர மாதிரியே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வட்டம் வந்து பெருசு பெருசாக இருக்குது. இதுக்கு முன்னாடி வச்சிருந்தது குட்டி குட்டியாக இருந்தது. பட் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணதுனால அது வெயிட் ரொம்ப கம்மியாக நம்ம வந்து பணியாரம் செய்யும் போதே கருகி போய் தீஞ்சு போய் எடுக்க முடியாத வர மாதிரி வந்தது. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு அது ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் வச்சுட்டு இருந்தேன். பட் நேற்று வந்து ட்ரை பண்ணோம். பட் அதே மாதிரி ஒட்டிக்கிட்டு வராமல் தீஞ்சு போய் மாதிரி இருந்ததா, சரி அதுக்காகவாது கம்பல்சரி வந்து ஒரு நல்ல வெயிட்டாக பிராண்டடாக ஒன்று எடுக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் ஒரு ஆசையில் தான் வந்து பிரீத்தியில் வந்து எடுத்திருக்கேன். நல்லா வந்து தூக்கவே வந்து பார்த்திங்கன்னா செம்ம வெயிட்டாக இருக்குது அண்ட் சூப்பராக இருக்குது பார்க்கவே. இன்னைக்கு மேபி வந்து கரண்ட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக பணியாரம் சுட்டுருவோம். கரண்ட் வருமானது ஷுவராக தெரியல. ஆனால் இன்னைக்கு வந்து கண்டிப்பாக பணியாரம் சுடணுன்ற ஒரு ஆசை இருக்குது. அது கரண்ட்டை டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. ஏன்னா எங்களுக்கு கிச்சன் வந்து ஆப்போசிட்டில் இருக்கா, ஸோ அது ஒன்று. ரீசார்ஜபிள் லைட் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஹாலுக்கு மட்டும்தான் எங்களுக்கு இருக்குது அப்படின்றதுனால இது எவ்வளோ நேரம் சார்ஜ் நிற்கணும்னு தெரியல. ஏன்னா நான் சார்ஜ் போடவும் இல்லை, அது ஒன்று. நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து தான் பணியாரம் தான் பிளான் பண்ணியிருக்கோம். மழையை பொறுத்தும் கரண்ட்டை பொறுத்தும் தான் இருக்குது. ஸோ பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து இதில் வந்து பணியாரம் செய்கிற மாதிரி இருந்ததுன்னா எப்படி பணியாரம் செய்கிறேன். ஆக்சுவலி வாங்கி இது இன்னும் க்ளீன் கூட பண்ணவே இல்லை. அப்படி க்ளீனிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஒரு டைம் லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு அந்த நாரை வச்சு நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே லைட்டாக சூடு பண்ணி அந்த வெங்காயம் இருக்குல்ல, எண்ணெய் லைட்டாக போட்டு வெங்காயம் வச்சு இது பண்ணி தீத்தி விடலாம், எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணி விடலாம். அதுக்கப்புறம் வந்து முட்டை உடச்சி ஊற்றி எடுக்கலாம். அதுக்கப்புறம் தான் வந்து முட்டை பணியாரம் செய்யலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்குது. இன்றைக்கி வந்து விலாகோட வந்து பார்த்திங்கன்னா முட்டை பணியாரம் கல்லை வச்சு மட்டுமே நிறைய நேரம் வந்து அதாவது பேச வேண்டியதாக போயிடுச்சு. ஆக்சுவலி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, சூப்பராக இருக்குது.
நானும் கட்டணும்க்கா வீடு.
ஸோ வெண்ணெயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கலெக்ட் பண்ணி வச்சாச்சு. இவ்வளோ பெரிய பாக்ஸில் சேர்த்து வச்சுருக்கேன். நாளைக்கு வந்து இந்த வெண்ணெய் அப்படியே அடித்து நெய்யாக்கி ஹோம்மேடு கீயாக வந்து பாப்பாவுக்கு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. அண்ட் நம்ம யூஸ் பண்ணுற ஜீரா ரைஸ்க்கு பிரியாணிக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்க போகிறேன். கரண்ட் வந்து இல்லாதனால வந்து பார்த்திங்கன்னா மேலே பாப்பாவை வந்து கீழே வந்து கடைக்கு கூப்பிட்டுட்டு வந்தாச்சு. அவங்க தான் உட்காந்து பாப்பா வந்து ஹோம்ஒர்க் வந்து எழுதிட்டு இருக்காங்க. குட்டி பாப்பா வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கொடுத்து அவங்கள வந்து உட்கார வச்சாச்சு. அவங்க ஜாலியாக உட்காந்து அவங்க ஒரு பக்கம் ஃபோன் பார்த்துட்டு இருக்காங்க. 20 செகண்ட்ஸாவது கவர் ஆகணும்.
கரண்ட் இல்லாததுனால வந்து பார்த்திங்கன்னா வந்து கடையிலே வந்து ஹோம்ஒர்க்கெல்லாம் பாப்பா எழுத வேண்டிய மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி நைட் டின்னரும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அம்மா வீட்டில் தான் வந்து செய்கிறாங்க. ஏன்னா கரண்ட் வந்து இல்லாததுனால. ஸோ அப்படியே வந்து இதோட வந்து vlog-ஐயும் கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட vlog வந்து முடியுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே என் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுக்குள்ளே பாய் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.